சக்தியும் ஜனனியும் சேர்ந்துக்கிட்டு அந்த வீடியோவை எப்படியும் நமக்கு கொடுத்துருவான் அப்படின்ற தைரியத்தோட போனாங்க. ஆனால் கொடுக்கக்கூடிய அந்த செகண்டில் வந்த ஒரு ஃபோன் கால்னால எல்லாமே மாறிடுச்சு. ஏன்னா வீடியோவை எடுத்துகிட்டு வந்தவனும் வேற ஒருத்தவங்க நல்ல ஆஃபராக கொடுத்துருக்காங்க அப்படின்னும் போது கண்டிப்பாக அவங்க பக்கம் தான் போவார். அப்படிதான் இப்போ அந்த வீடியோவை எடுத்துகிட்டு போயிட்டு இன்னொருத்தர்கிட்ட யாருன்னே முகம் தெரியாத ஒரு நபர்கிட்ட அதை கொடுத்துட்டு பணத்தையும் வாங்கிடுறாரு. இது கண்டிப்பாக குணசேகரனுக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய ஒரு அந்த லெட்டர் உடைய சூழ்ச்சமும் இருக்கு இல்லையா, கண்டிப்பாக அதோட இது கனெக்ட் ஆகிற வகையில் தான் இருக்குது. இன்னொரு பக்கம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரெண்டு நாளைக்கு வந்து நம்ம குணசேகரன் அப்ஸ்காண்டில் இருக்கார். அவர் வந்து க நம்ம கதிர்கிட்ட ஃபோன் பண்ணி பேசுகிறாரு. என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, கதிர் எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துக்கோங்கப்பா, அவங்க என்ன பண்ணுறாங்களோ பண்ணட்டும், இன்னும் நான் அவங்கள வந்து முடிச்சு கட்டுறதுக்கான ஏற்பாடுகளை நான் பண்ணிகிட்ருக்கேன், நான் வர்றதுக்கு இன்னும் ரெண்டு நாள் ஆகும், நான் சொல்கிறத மட்டும் கேளு, அந்த சக்தி பயலையும் ஜனனி பொண்ணையும் நான் வந்து விடவே மாட்டேன், ரெண்டு பேருக்கும் கருமாதியை பண்ணிடுவேன், அவங்க ரெண்டு பேரும் வந்து நம்ம நம்மளுடைய பொறப்புலையே இல்லைன்னு நினச்சிக்கோங்க, ஞானத்துக்கிட்ட சொல்லிவிடு, ரெண்டு நாளில் வேலையை முடிச்சுட்டு வந்துடுவேன்னு சொல்லிட்டு எதுவும் பிரச்சனை பெருசாக பண்ணிக்காதீங்க அப்படின்னு சொல்லி இந்த விஷயத்த மட்டும் கதிர்கிட்ட சொல்கிறாங்க. அதாவது தன் தன்னுடைய தம்பி தம்பி ஒய்ஃப் ரெண்டு பேரையும் கொலை பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு முன்னாடி இவங்க மூலியமா பிரச்சனை வந்தப்ப கிள்ளி வளவனை கொண்டு வந்தாங்க. அதாவது அப்பத்தாவையும் நம்ம ஜீவானந்தம் ஜனனி இவங்க எல்லாரையும் போட்டு தள்ளுறதுக்காக கிள்ளி வளவனை கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் தான் பொண்ணையே கொலை பண்ண பார்த்தாரு குதிரைன்ற ஒருத்தனை வச்சு. இப்போ மறுபடியும் போயிருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் கொலை பண்ணுறதுக்கு மறுபடியும் ஒரு திட்டத்தை போட்டு இன்னொரு ஆளை ரெடி பண்ணி இவங்க ரெண்டு பேரையும் மொத்தமாக க்ளோஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் குணசேகரன் இன்னும் ரெண்டு நாளைக்கு அப்ஸ்காண்டில் இருக்க போகிறாரு. ஆனால் அந்த வீடியோ திரும்ப நம்ம ஜனனி கைக்கு கிடைக்கவே கிடைக்க வாய்ப்பில்லை. அவங்களாலையும் ரெக்கவர் பண்ண முடியல. கொடுக்க வந்த பையனும் ஓடி போயிட்டான், வேற ஒரு இடத்துல நல்ல ஆஃபராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.